வெற்றி தான். ஸோ எங்கள் மாணவர்கள் ஸ்போர்ட்ஸில் மட்டும்தான் வெற்றி பெறுவாங்களா? நம்ம பேரண்ட்ஸுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணது என்னன்னாக்கா, என் பிள்ளை வந்து தான் படித்ததை விட, எய்த்த வீட்டுக்காரங்களை விட, பக்கத்து வீட்டுக்காரங்களை விட, எனக்கு தெரிஞ்ச வீட்டுக்காரங்களோட நிறையா நல்லா படிக்கணும். ஸோ அப்படி படித்து சென்ற வருடம் முதல் 3 இடங்களை பிடித்த உங்கள் குழந்தைகள் உங்களுக்காக, உன் கண்கவர் உங்களோட கண்களுக்கு விருந்தாக வர்றதற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள welcome பண்ணிடலாமா? So let us welcome the rank holder of the SPMS. Let's welcome. அழகா எப்படி வராங்க பாருங்க. ஸோ சென்ற வருடம் LKG 1 2 3.
மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும்.
ஸோ உங்க மாலை விட போதும்னு சொல்லிட்டாங்க. அந்த மாலையை இடுவதற்காக நமது பிரின்சிபல் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். அவங்கள பத்தி சொல்றதுக்கு நமது கோஆர்டினேட்டர் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறேன். அங்க வாங்க.
குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ
லைட் போடு.
Thank you sir.
நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம்.
லாஸ்ட்
நீ உன்னை அறிந்தால் உயர்ந்தாலும்
லாஸ்ட் அப்ப அவங்களுக்கு ஹெல்ப்.
படிப்பில் சிறந்து விளங்குவதில் எங்கள் மாணவர்கள் முதல் இடம். அவர்கள் வாழ்வில் நிச்சயம் பதிப்பார்கள் வெற்றி என்னும் தடம். PKG first rank Shayandra Sri, second rank Ronit Kumar, third rank Devapurna.
சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும்.
LKG Abhijit, Mubin Rakshitha Kannan,
இவன் என்று போற்றி புகழ வேண்டும். மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ
இவர்களுக்கு மாலைகளை இடுவதற்காக நமது அன்பான பெற்றோர், நமக்கு வெல்விஷர் அசோக்குமார் அண்டு 7000 எண்ணெயின் ஹோண்டா ஷோரூம் ஓனர் பிரவீன் அவர்கள் இருவரையும் மேடைக்கு அழைக்கிறேன்.
உயர்ந்தாலும் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும்.
LKG Abhijit, Mubin Rakshitha Kannan, Lakshika Pragya.
அதாவது இந்த கிரீடம் வச்சிருக்கவங்க ஃபர்ஸ்ட் ரேங்க். ஆமா,
மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும்.
அந்த கிரீடத்தோட பார்க்க அழகா இருக்கா? நம்ம குழந்தைகள் வாங்கினாக்கா இதே மாதிரி கை தட்டி அவங்கள என்கரேஜ் பண்ணா தான் அடுத்த வட்டம் வாங்குவாங்க.
நீங்க ஒரு கிளாஸ் கொடுங்க. நீங்க இல்ல அசோக்
UKG Madhu Jayashree first rank, second rank Sakthi Sri, third rank Mugilini Sri.
மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாற்று
First standard first rank Varsha, second rank Poorani, third rank Krishnavi.
நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம்.
Second standard first rank Mithra, second rank Siddharth, third rank Sivam.
தலை வணங்காமல் நீ வாழ அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம்.
கொஞ்சம் ஃபாஸ்டா.
தலை வணங்காமல் நீ வாழலாம். மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு
Third standard first rank Mushitra, second rank Diya, third rank Praveena.
குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழ. அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம்.
Fourth standard first rank Ashwanth, second rank Madhumitha, third rank Sai Charan.
தலை வணங்காமல் நீ வாழலாம். மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு
In fifth standard first rank Kavi Bharathi, second rank Sivavasigaravasan, third rank Mary Dharnisha.
மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். அறிந்தால், நீ உன்னை அறிந்தால்
Sixth standard Vishnu Prasad first rank, second rank Chandru, third rank Abhinav.
உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழ. அறிந்தால், நீ உன்னை
Seventh standard, first rank Reena Christ, second rank Mariswaran.
உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும்.
Eighth standard, first rank Marudhanachiyar, second rank Santhosh, third rank Amirthasri.
ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழ அறிந்தால் நீ உன்னை
Ninth standard, first rank Yogeswaran, second rank Bhoomika Sri, third rank Anudina. Last second rank Surya Prakash, third rank Rohitha Mahalakshmi.
குறையாத மன்னவன் இவன் என்று
Last year 10th standard, first rank Pandiammal, second rank Surya Prakash, third rank Rohitha Mahalakshmi.
உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும்.
Surya, come fast.
Surya. So last year நம்ம ஸ்கூல் ஃபர்ஸ்ட் 10th கொஞ்சம் ஃபாஸ்டா. அண்டு ரோஹிதா மகாலட்சுமி, சரி பேர் சொல்லு.
Pandiammal, Rohitha Mahalakshmi.
Pandiammal, Rohitha Mahalakshmi, super.
First Pandiammal, second rank Surya Prakash, third rank Rohitha Mahalakshmi.
இவங்க பப்ளிக் எக்ஸாம்ல சாதிச்சிருக்காங்க, அதனால இவங்களை கூட கொஞ்சம் கை தட்டலாம்.
மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ
அவங்க பேரண்ட் ஜாயின் பண்ணலாம்.
Parent வாங்க.
ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். அறிந்தால் நீ உன்னை
Congratulations to all the students. Thank you for give the opportunity, sir. Thank you, sir.
மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். அறிந்தால் நீ உன்னை அறிந்தால்
ஸோ பரிசு பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். So rank holders.